Akilam News சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார செலவின குறைப்பு தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாரிய மோசடி அம்பலம், அதிரடி நடவடிக்கையில் தேர்தல் ஆணைக்குழு. அனுரவின் தேர்தல் பிரச்சார அலுவலகம் தீக்கிரை. பன்னிரண்டு வயது மகளின் முகத்தை தீக்குச்சியால் எரித்த கொடூர தந்தை. தொடரும் யானைகளின் அட்டகாசம், பரிதாபமாக உயிரிழந்த இருவர். கிளப் வசந்த கொலை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட அரசியல் பிரமுகர். இலங்கையில் மீண்டும் சிவில் யுத்தம் வெடிக்கும் எச்சரிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர். துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி, பிரதான சந்தேக நபர் தலைமறைவு. தொடர்பான விரிவான செய்திகள். மின் கட்டணத்தை அதிகரிப்பது என்பது பிரசித்தமான தீர்மானம் அல்ல. ஆனால் ஜனாதிபதி சரியான நேரத்தில் சரியான தீர்மானத்தை எடுப்பதற்கு தேவையான தலைமைத்துவத்தையும் வலுவையும் எங்களுக்கு வழங்கினார் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், நாட்டின் தலைவர் என்ற வகையில் ரணில் வழங்கிய அறிவுரைகள் மற்றும் வழிகாட்டல்களின் காரணமாக மின்சாரத்துறையின் செலவை ஈடு செய்யும் விலை சூத்திரத்தை செயல்படுத்தி செலவை ஈடு செய்ய முடிந்தது. இந்நாட்டில் எத்தனை மணி நேரம் மின்சாரம் விநியோகிக்கப்படுகிறதோ அதைவிட அதிகமான மணி நேரம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதை இன்று பலர் மறந்துவிட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் இந்த நாட்டில் பதினாறு மணி நேரம் மின்சாரம் தடைப்பட்டது. மின் உற்பத்தி நிலையம் இருந்த போதிலும் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு தேவையான எரிபொருள், நிலக்கரி மற்றும் பிற பொருட்களை வழங்க முடியவில்லை. மேலும் மின்சார சபைக்கு பணம் செலுத்தும் திறன் இல்லாமல் இதுபோன்ற திட்டங்கள் எங்களுக்கு கிடைக்காது. எனவே இன்று பாரிய திட்டங்களை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் சந்தர்ப்பம் எமக்கு கிடைத்துள்ளது. இதனால் அடுத்த இரண்டு அல்லது மூன்று வருடங்களில் எமது மின்சார செலவினங்களை கணிசமான அளவு குறைக்க முடியும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் விரைவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்ததன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உயர் நீதிமன்றின் தீர்ப்பிற்கு அமைய இந்த தேர்தல் விரைவில் நடத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு மார்ச் மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் கோரப்பட்டிருந்தன. எனினும் போதியளவு நிதி இல்லாத காரணத்தினால் அரசாங்கம் தேர்தலை நடத்தவில்லை. இந்த விவகாரம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் போது அரசாங்கம் தேர்தலை நடத்தாமை தவறான செயல் என நீதிமன்றம் அறிவித்திருந்ததுடன் உடன் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருந்தது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் பதினைந்து பேர் பண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு செல்லாமல் பிரச்சார நடவடிக்கையை மேற்கொள்வதாக கூறி பல்வேறு நபர்களிடம் பணம் பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் கிடைத்துள்ள முறைப்பாடுகளுக்கு அமைய ஆராய்ந்து வருவதாக தேர்தல் ஆணைக்குழுவின் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். சுமார் முப்பது ஜனாதிபதி வேட்பாளர்கள் இன்னும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரத்தை ஆரம்பிக்கவில்லை எனவும் அவர்களில் சிலர் கட்சி அலுவலகத்தை கூட திறக்கவில்லை எனவும் அந்த அதிகாரி கூறினார். தேசிய தொலைக்காட்சி மற்றும் தேசிய வானொலியில் தமது கொள்கைகளை முன்வைப்பதற்கு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு வழங்கப்படும் இலவச ஒளிபரப்பு நேரத்தை வழங்காதது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். ஒரு வேட்பாளருக்காக தேர்தல் ஆணையம் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் செலவழிக்கும் என தகவல் வட்டாரங்கள் தெரிவித்தன. இலங்கையில் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மீரிகம பொகலகம பிரதேசத்திலுள்ள தேசிய மக்கள் கட்சியின் தேர்தல் பிரச்சார அலுவலகம் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக பல்லேவெல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பிரச்சார அலுவலகத்தில் நேற்று இருந்த மேசைகள், கதிரைகள் மற்றும் விளம்பர பலகைகளுக்கு சிலர் தீ வைத்து எரித்துள்ளமை விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தீ வைத்த நபர் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பதுளை பண்டாரவளை பிரதேசத்தில் பனிரெண்டு வயது மகளை தீக்குச்சியால் முகத்தை எரித்து கொடூரமான முறையில் சித்திரவதை செய்த தந்தையை போலீசார் கைது செய்துள்ளனர். பண்டாரவளை லியககவெல பிரதேசத்தில் உள்ள பாடசாலையொன்றில் கல்வி கற்கும் ஏழாம் வகுப்பு பாடசாலை மாணவியின் முகம் தீக்குச்சியால் எரிக்கப்பட்ட நிலையில் தியத்தலாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த மாணவி மாலை பாடசாலை முடிந்து வீட்டுக்கு வந்த சிறுமி சமையலறை நீர்க்குழாய்க்கு அருகில் கைகளை கழுவிக் கொண்டிருந்த போது தந்தை மாணவியை திட்டி மிரட்டி தீக்குச்சியால் மாணவியின் முகத்தை காயப்படுத்தியுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தீக்காயங்களுடன் குறித்த மாணவி பாடசாலை சென்ற நிலையில் முகத்தில் தீக்காயம் ஏற்பட்டுள்ளதை அவதானித்த அதிபர் இது தொடர்பில் காவல்துறைக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனை அடுத்து மாணவியின் தந்தை கைது செய்து பண்டாரவளை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். அம்பாறையில் காட்டு யானை தாக்கி நபர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. நிந்தவூர் இரண்டாம் குறுக்கு தெரு பிரிவைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சம்மாந்துறை நீதிமன்ற நீதவானின் கட்டளையின் பிரகாரம் சடலம் மீதான மரண விசாரணையை அப்துல் ஹமீத் அல் ஜாஹாகிர் மேற்கொண்டதுடன் உயிரிழந்தவரின் சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று முன்தினம் மணல் அகழ்வு வேலைக்கு சென்ற நிலையில் யானையினால் தாக்கப்பட்டு சம்பவ இடத்தில் நிந்தவூர் இருபத்தோராம் பிரிவைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையொருவரும் உயிரிழந்துள்ளார். கடந்த காலங்களில் சம்மாந்துறை பிரதேசத்தில் யானை தாக்குதலுக்கு இலக்காகி பலர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது வயல் அறுவடை காலம் என்பதால் யானை நடமாட்டமும் அதிகரித்துள்ள நிலையில் யானைகளின் நடமாட்டத்தை தடுக்க உரிய தரப்பினர் உடனடியாக நடவடிக்கையினை மேற்கொள்ள வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொழிலதிபர் சுரேந்திர வசந்த பெரேரா உட்பட இருவரை சுட்டுக் கொன்ற சம்பவம் தொடர்பில் மேல்மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த உறுப்பினர் பாணந்துறையில் வைத்து இன்று கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கூறப்படும் இவர் மேற்கு தெற்கு குற்றப்பிரிவினரின் விசாரணையில் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளப் வசந்த கொலையின் பிரதான சந்தேக நபராக கருதப்படும் குற்ற கும்பல் தலைவரான கஞ்சிப்பானை இம்ரானின் வேண்டுகோளுக்கு இணங்க மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபருக்கு இருபத்தைந்து நாட்கள் அவரது அடை வீட்டில் அடைக்கலம் கொடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் ஐம்பத்தைந்து வயதுடையவர் எனவும் இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நாட்டில் மீண்டும் சிவில் போர் வெடிக்கும் அபாயம் காணப்படுவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ரணில் தவிர்ந்த வேறு வேட்பாளர்களுக்கு வாக்களித்தால் இவ்வாறு போர் வெடிக்க வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். காலி பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக எவ்வாறான வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் மக்களுக்கு சேவையாற்றிய தலைவராக ரணில் விக்ரமசிங்க மட்டுமே திகழ்கின்றார் என அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலில் வெற்றியீட்டும் நோக்கில் ஏனைய வேட்பாளர்கள் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி வருவதாகவும் எனினும் அந்த வாக்குறுதிகள் நடைமுறைக்கு சாத்தியமற்றவை எனவும் கூறப்பட்டுள்ளது. வாக்குறுதிகளை வழங்கி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொள்வதனை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க செய்யக்கூடிய விடயங்களை மட்டுமே எல்லா சந்தர்ப்பங்களிலும் கூறுவார் எனவும் அது ஒரு தலைவரிடம் இருக்க வேண்டிய உயரிய பண்பாகும் எனவும் வஜிர அபேவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார். தலாவ மெதகம பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்து அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று காலை இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர் வரகொட தலாவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் தென்னை பயிரிட்டிருந்த காணியில் தனது மைத்துனருடன் பயணித்துக் கொண்டிருந்த போது குறித்த காணிக்கு நீரெடுக்கும் குழாய் தொடர்பில் பக்கத்து காணியின் உரிமையாளருடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. தகராறு முற்றியதால் பக்கத்து காணியின் உரிமையாளர் துப்பாக்கியால் சுட்டது தெரிய வந்துள்ளது. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.